நீங்களே பாருங்க மக்களே, இது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் மக்களே. இந்த கோயில் வந்து கவுந்தப்பாடி ஐயம்பாளையத்தில் இருக்கு மக்களே. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வடகரை பத்திரகாளி அம்மன் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா நம்ம கவுந்தப்பாடியில் வந்து நம்ம ஐயம்பாளையம் போகக்கூடிய ஒரு வழி, அந்த வழியில் தான் இந்த கோயில் இருக்குது மக்களே. இந்த கோயிலில் வந்து இது சிறப்பு என்னென்னா கருப்புசாமியும் இருக்குது, அதே மாதிரி பித்ருலிங்கா தேவி இந்த பக்கம் இருக்காங்க, நடுவில் வந்து பத்திரகாளி அம்மன் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் கொண்டம் இறங்குவாங்க மக்களே. கிட்டத்தட்ட ஒரு 40 அடி தூரம் கொண்டம் இறங்கக்கூடிய ஒரு இது இருக்கு, நிகழ்ச்சி இருக்குது மக்களே. இங்கே ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்கே வந்து மிளகை நம்ம போட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டு வேணுமா கண்டிப்பாக இங்கே வந்து நடக்கும் மக்களே. அந்த பக்கம் பிருத்விங்க கோயில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்கும் மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வடகரை பத்திரகாளி அம்மன் கோயில் சிலை மக்களே. இந்த கோவில் பல வருடங்களாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் தான் பிரித்விங்க தேவி இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஈரோடு மாவட்டத்திலேயே பிரித்விங்கா தேவியுடைய ஒரு சிலை அப்படின்னா மிக உயரமுள்ள ஒரு சிலைன்னா அது இந்த சிலை தான் மக்களே. பாருங்க, நீங்களே பாருங்க, பிரித்விங்கா சாமி சிலையை வந்து இங்கே வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து மாதம் மாதம் பூஜை நடக்கும் மக்களே. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பூஜை நடக்கும். அதே மாதிரி இந்த கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மனை தரிசிக்கும் போது வரக்கூடிய அந்த அம்மன் பிரசாதம்லாம் வரக்கூடிய வழி தான் இது. ஸோ இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துர்கா தேவியுடைய சிலை இருக்கு மக்களே. நீங்களே பாருங்க, அதிக அதிக கோபமுள்ள ஒரு துர்கா தேவியோட சிலை தான் வந்து இந்த சிலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பசாமி மகா முரசன் ஆலயம் இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி பக்கத்தில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஏதோ கூடையில வந்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட நம்ம கருப்பசாமியும் இருக்காரு. இவங்க வந்து மகாமுரசன் சொல்லுவாங்க, மகாமுரசன் கருப்பசாமி.
நீங்களே பாருங்க மக்களே, இது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் மக்களே. இந்த கோயில் வந்து கவுந்தப்பாடி ஐயம்பாளையத்தில் இருக்கு மக்களே. இது வந்து நாகேஸ்வரிங்க, பிரித்விங்கா தேவி பார்க்க போகிற வழியில் இருக்குது. சரி மக்களே, நீங்கள் நம்ம இந்த கோயிலுக்கு இந்த வழியாக, அதான் ஐயம்பாளையம் வழியாக வரக்கூடிய மக்கள் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. பவர்ஃபுல்லான சாமி, நீங்கள் வேணுனதை கண்டிப்பாக நிறைவேற்றும். தொடர்ந்து நம்மளோட சேனல் அதை இணைஞ்சிருங்க. நம்ம இது போல கோயில் சம்மந்தமான பதிவுகள் தான் நம்ம வந்து வெளியே போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்களும் உங்களுக்கு வந்து கோவில் சாமிலாம் பிடிக்குன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.